கவி மற்றும் சுபியின் தற்போதைய வயதுகளின் விகிதம் 3:8. 8 வருடங்கள் கழித்து கவியின் வயது 20 எனில் 5 வருடங்களுக்கு முன்பு சுபியின் வயதை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கவி மற்றும் சுபின்னு சொல்லி 2 பேர் இருக்காங்க. இவங்களினுடைய தற்போதைய வயதுகளின் விகிதம் கொடுத்துட்டாங்க 3:8ன்னு சொல்லி கொடுத்துட்டு கவியோட வயது அப்படின்றது 8 வருடங்கள் கழித்து என்னவா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20 வருடங்களாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுபியினுடைய வயது தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்றாங்க. எப்ப கண்டுபிடிக்க சொல்றாங்க? 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுபியினுடைய வயதை கண்டுபிடிக்க சொல்றாங்க. முதல்ல இதை சால்வ் பண்ணுவோம். அப்ப 3x is equal to 8 வந்து ஈக்குவல் டு இந்த பக்கம் போறப்ப மைனஸ்ல போகுமா? அப்ப 12ன்னு கிடைக்கும். எனக்கு x is equal to 4ன்னு சொல்லி கிடைச்சிடும். ஓகேங்களா? x equal to 4. இந்த வேல்யூ தூக்கிட்டு போய் நான் சுபியினுடைய தற்போதைய வயதுகளில் போடுறப்ப 8 × 4 4 8 32 அப்படின்றது சுபியினுடைய தற்போதைய வயது நமக்கு கிடைச்சிருக்கும். சுபியினுடைய தற்போதைய வயது இப்ப 32 வயசா இருக்கக்கூடிய சுபி 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட வயது அப்படின்றத நம்ம கேட்டுக்கோங்க. அப்ப 27 ஆண்டுகள் அப்படின்றது சுபியினுடைய வயதுகளாக இருக்கும்.